எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா நஸர் ஓதி வந்தால் நமக்கு ஏற்படும் நன்மைகள், தேவைகளை பற்றி பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், இந்த சூரா குர்ஆனில் நான்கில் ஒரு பகுதிக்கு சமமானது என்று. துன்பம் நீங்குவதற்கு இந்த சூரா தினந்தோறும் ஏழு முறை ஓதி வர வேண்டும். வறுமை நீங்கி வளமோடு வாழ சூரா காஃபிருனையும் சூரா நஸரையும் தினசரி ஓதி வந்தால் வறுமை நீங்கி வளமோடு வாழ்வு அமையும். எதிரிகளிடம் வெற்றி கொள்ளவும், வறுமை நீங்கவும், கடன் நீங்கவும் இந்த சூறாவை ஓதி வரலாம். தொழுதுவிட்டு இந்த சூறாவை நாம் ஓதி அல்லாவிடம் துவா கேட்டால் நம் துவா உடனே நிறைவேறும். ஒருவர் சூரா நஸரை இஷா தொழுகைக்கு பின் அதே இடத்தில் அமர்ந்து நாற்பத்தோரு தடவை நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு தொடர்ந்து நியத்து வைத்து இந்த சூறாவை ஓதி வந்தால் அல்லாஹ் நம் கடன்களை நீக்குவான், வறுமையை நீக்குவான், பணத்தில் பர்க்கத் ஏற்படும், நம் தேவைகளும் நிறைவேறும். இந்த சூரா ஓதுவதற்கு முன் பதினோரு முறை சலவாத் ஓதிவிட்டு ஓதிய பின் பதினோரு முறை சலவாத் ஓதி வர வேண்டும். ஐவேளை தொழுகைக்கு பின்னும் இந்த சூறாவை ஓதிவிட்டு அல்லாவிடம் துவா செய்தால் அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வான். சூரா நஸர் என்றால் உதவி என்று பொருள். இந்த சூறாவை ஓதி அல்லாவிடம் உதவி கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் உதவி செய்வான். பணப்பிரச்சனையாக இருந்தாலும், நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறுவதாக இருந்தாலும் இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாவிடம் துவா செய்யலாம். ஆகவே நாம் எல்லோரும் இந்த சூறாவை ஓதி அல்லாவிடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.